அமெரிக்க வரலாற்றில் ஒரு பெண் ஜனாதிபதியாக வருவது ஒரு பெரிய புரட்சி என்றுதான் கருத வேண்டியுள்ளது என்று கருதுகிறார்கள். இவருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிறதா என்றால், அவர் வசிக்கக்கூடிய மாநிலத்தில் அவர் பெண்கள் அதிகமாக, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மெக்சிகன் மாநிலத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் இவர் சார்ந்தவர். யார்? Kamala Harris. அதனால இஸ்ரேல் காசா போரில் அவர் தெரிவித்த கருத்து, அவர் இஸ்ரேலுக்கு எதிராகவே கருத்து தெரிவித்துள்ளார். இது யூதர்களுக்கு எதிரான மனப்பாங்கு அவர் கொண்டவர் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை கொண்டு வராங்க. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. Kamala Harris அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அவர் வேட்பாளர், அந்த ஜனாதிபதி போட்டிக்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளராக அவர் அறிவிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது. ஆனால் அமெரிக்க வரலாற்றில் ஒரு பெண் ஜனாதிபதியாக வருவது ஒரு பெரிய புரட்சி என்றுதான் கருத வேண்டியுள்ளது என்று கருதுகிறார்கள். ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், ஒரு கருப்பினம் என்று அறியப்படுகிற, அதாவது அமெரிக்கர்களை பொறுத்தவரை ஆசியாவில் உள்ள இந்தியர்களும் கருப்பினம்தான். அவர்களை பொறுத்தவரை ஆப்பிரிக்கா தான் அவர்களுக்கு கருப்பினம் என்று அல்ல, இந்தியர்களும் அவர்களுக்கு கருப்பினத்தை சார்ந்தவர்கள் தான். இந்த பிளாக் ஒயிட் இந்த சர்ச்சைக்குள்ள Kamala Harris சிக்கிக்குவாரா அப்படிங்கிற சந்தேகம். காரணம், கமலா ஹாரிஸுடைய அம்மா தான் இந்திய வம்சாவளி, அதுவும் தமிழகத்தை சேர்ந்தவர். அவருடைய அப்பாவோ அவருடைய கணவர் யாருமே இந்திய வம்சாவளி அல்ல. ஆக அவர் கருப்பினத்தை சேர்ந்தவருக்கு பிறந்தார் என்று பொருள் கொள்ள, இந்தியராக இருந்தாலும் அவரை கருப்பினத்தை சேர்ந்தவராகத்தான் அமெரிக்கர்கள் கருதுவதாக கூறுகிறார்கள். ரைட். இவருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிறதா என்றால், அவர் வசிக்கக்கூடிய மாநிலத்தில் அவர் பெண்கள் அதிகமாக, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மெக்சிகன் மாநிலத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் இவர் சார்ந்தவர். யார்? Kamala Harris. அதனால அந்த மாநிலம் பெண்களை அதிகமாக உரிமைப்படுத்தியது என்று ஒரு பார்வை. அடுத்து பிரதிநிதித்துவம், அதாவது ரெப்ரசன்டேட்டிவ் என்று நாம் வரும்பொழுது ஒரு அமெரிக்கனுடைய ஏகோதிபத்திய ஆதரவையும் அவர்களுடைய விருப்பத்துக்கும் ஏற்ப Kamala Harris பதவிக்கு வந்து அமர்ந்துவிட முடியுமா என்பது மிக சவாலாக இருக்கிறது. காரணம், இப்போது இருக்கிற அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் அந்த போட்டியிலிருந்தே விலகிவிடுகிறார். தற்போதைய அமெரிக்க அதிபர். இப்போ ட்ரம்ப் அதுக்கு வர்றாரு, அவர் அதுக்காக பெரும் முயற்சி எடுக்கிறார். ட்ரம்ப் மாதிரி ஒரு டஃப் கேண்டிடேட்டை எதிர்த்து கமலா ஹாரிஸை வந்து அவர் சார்ந்த கட்சி நிறுத்துமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. ஆதரவு எந்த அளவுக்கு வருமோ அதை பொறுத்து தான் அங்கே இருக்கிற இதுபடி அவங்க வேட்பாளராக வர முடியும். ஆனால் பெண் என்பதால் மட்டுமல்ல, அவருடைய மற்ற குணாதிசயங்களையும் ஆராய்ந்து அவர் ஒரு ஒரு தெற்காசிய நாடை சேர்ந்தவர் என்பதால் அவருடைய அரசியல் நிலைப்பாடு எதிர்காலத்தில் எவ்வாறு இருக்கும், அவருடைய முந்தைய காலங்களில் அவர் அவருடைய வாழ்க்கையில் எவ்வாறு முடிவுகள் எடுத்தார், அவருடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்ட அவர் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட நிலைகளில் அவர் எப்படி முடிவுகள் எடுத்தார் என்பதையும் சார்ந்துதான் ஒரு வேட்பாளர் அங்கு அரசியல் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவார். மன்னிக்கணும், ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார், அமெரிக்க ஜனாதிபதியாக. ஆக இப்படி எல்லா அம்சங்களும் சேர்ந்துதான் அவர் வருவாரே ஒழிய அவர் ஒரு பெண் என்பதால் அவரை வெறுப்பதற்கான காரணம் அல்ல, அவருடைய மற்ற கோட்பாடுகளையும் பார்க்க வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். அதில் ஒன்று குறிப்பாக இஸ்ரேல் காசா போரில் அவர் தெரிவித்த கருத்து. அவர் இஸ்ரேலுக்கு எதிராகவே கருத்து தெரிவித்துள்ளார். இது யூதர்களுக்கு எதிரான மனப்பாங்கு அவர் கொண்டவர் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை கொண்டு வராங்க. யாருக்கு? கமலா ஹாரிஸ்க்கு எதிராக, யூதர்களுக்கு எதிரான மனப்பாங்கு. காரணம், இஸ்ரேலை அவர் கண்டிக்கிறார். அப்படி அவருடைய நிலைப்பாடு வந்து இஸ்ரேலை ஆதரிப்பு நிலைப்பாடு இல்லை. இரண்டாவதாக, பெண்களுடைய அந்த அபார்ஷன் பண்ணக்கூடிய முடிவு, அபார்ஷன் செய்யக்கூடிய முடிவுகளை வந்து முடிவுகள் எடுக்க அவங்களுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் பாஸ் ஆகுது. அதை இவங்க ஆதரிக்கிறாங்க. யாரு? Kamala Harris. ஆனால் இதில் வினோதமான இது என்ன அப்படின்னா, ஒரு விருப்பத்திற்கு மாறுபட்ட ஒரு நிகழ்வினால் கருவுற்ற ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை அழிக்க உரிமை இருக்கிறது, அதனால அபார்ஷனுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு. இல்லை இல்லை, எந்த காலகட்டத்திலும் ஒரு உயிரை கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி அதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டு அது இப்போ யாருக்கும் வந்து செல்ஃப் டிசிஷன் எடுக்க முடியாது. அமெரிக்காவில் இருக்கிற பெண் வந்து அது அமெரிக்காவில் இந்த திருமணம் சாராத உறவுகள் அதிகம் இருக்கிறதுனால இந்த செல்ஃப் டிசிஷனில் அவங்க எனக்கு குழந்தை வேணாம்னு முடிவெடுக்க முடியாது. ஆனால் அவர்கள் மருத்துவ காரணங்கள் ஏதோ இருக்குமானால் அது விதிவிலக்கு. இந்த நிலைப்பாட்டில் கமலா ஹாரிஸோடைய நிலைப்பாடு வந்து அந்த அபார்ஷனுக்கு கூடாதுன்னு. ஏன்னா ஒரு வழக்கறிஞரை இவங்க திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கறிஞர் 10 ஆண்டுகள் முன்பு திருமணம் பண்ணியிருக்காங்க. இந்த வாழ்க்கை இவர் காதல், இவருடைய சொந்த வாழ்க்கையில் இவர் எடுத்த முடிவுகள் எல்லாம் இவருடைய தேர்தல், இவருடைய அதிபராக இவர் வருவதற்கு ஒரு முக்கியமான காரணிகளில் ஒன்றாக பார்க்கிறார்கள். நல்லா பாருங்க, நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அமெரிக்காவில் ஜனாதிபதியாக வரணும்னா அவருடைய வாழ்க்கையில் அவர் எவ்வாறு முடிவுகள் எடுக்கிறார் என்பதையும் கூராய்வு செய்துதான் அவரை வேட்பாளராக நிறுத்துகிறார்கள் அல்லது வாக்களிக்கிறார்கள். அப்போ எவ்வளோ கவனமாக இருக்கிறாங்க தலைவர்கள்லாம் எப்படி இருக்கணும்னு. நம்ம நாட்டை பற்றி நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. ஒழுக்கம், தனிநபர் ஒழுக்கம் என்பதை ஒரு ஒரு கருவியாக, அளவுகோலாக இங்கே யாரும் பார்ப்பதில்லை.
இது ஒரு இங்கே இருக்கிற வழக்கம், இந்திய அரசியல் சூழல் இந்தியாவில் இருக்கிற வழக்கம். அது நல்லதா கெட்டதாங்கிறது வேறு. ஏன்னா எல்லா விஷயங்களும் எல்லா இடத்திலும் நன்மை மட்டுமே அளிக்கும், அல்லது எல்லா விஷயங்களும் எல்லா இடத்திலும் அவை தீமை மட்டுமே பயக்கும் என்று நாம் இரண்டு கட்டமாக நாம் இது பண்ண முடியாது. எப்போதும் ஏதோ ஒரு ஒரு வகையில் நன்மையாக இருக்கும், தீமையாக இருக்கும். அப்படி தான் நான் பார்க்கணும். இப்போது நம்ம Kamala Harris விஷயத்துக்கு வருவோம். அவர் தேர்ந்தெடுக்கப்படுவாரா என்பது ஒரு பக்கம், அப்படியே தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்தியாவுக்கு அது எந்த அளவு நன்மையாக இருக்கும்? அவர் இந்திய வம்சாவளி என்பதனால் மட்டும் நமக்கு பெரிய நன்மைகள் நடந்துவிடும் என்று கூற இயலாது. காரணம், அவர் கடந்த காலங்களில் எடுத்த சில முடிவுகள் இந்தியாவை சார்ந்து, இந்தியாவை குறித்து அவர் எடுத்த முடிவுகள் எதுவும் இந்தியாவுக்கு சாதகமாக அமைந்ததில்லை. அரசியல் முடிவுகளாக இருக்கட்டும், அவர் மற்ற எந்த துறைகளாக இருக்கட்டும், அவர் எடுத்த முடிவுகள் நமக்கு அத்தனை எளிதாக நமக்கு வலு சேர்ப்பதாக, நம்முடைய இந்திய அமெரிக்க உறவுகளுக்கு வலு சேர்ப்பதாக இல்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆக அவர் அதிபர் தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படுவாரா? அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்தியாவுக்கு நன்மை பயக்குமா என்பதை தாண்டி ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அவர் 85 நிமிடங்கள் அதிபராக இருந்திருக்கிறார். இது ஒரு வரலாற்று பதிவு. அது என்ன 85 நிமிடங்கள் அதிபர் அப்படின்னா, இப்போ இருக்கிற அதிபர் ஜோ பைடன் ஒரு உடல்நல குறைவு காரணமாக 2021ஆம் ஆண்டு ஒரு இடத்துல அவருக்கு உடல்நல குறைவு ஏற்படுது. அப்போ அங்கே இருக்கிற சட்ட விதிகளின்படி இவர் ஓய்வு, அவர் வந்து தன் சுய நினைவு இல்லாமல் கொஞ்சம் ஒரு 85 நிமிடங்கள் வந்து ஓய்வெடுக்கணும். சுய நினைவுனா அவர் அவரால் செயலாற்ற முடியாது. பார்த்துக்கிடுங்க, எவ்வளோ பெரிய ஆச்சரியமான தகவலை வந்து இப்படி ஒரு இதாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? 85 நிமிஷம் ஒருத்தர் செயலற்று போனால் அந்த 85 நிமிஷங்களுக்கு ஒருத்தர் அதிபராக இருக்கணும். அதிபர் அவர் உணர்வு நிலையற்றவராக இருந்தால் அவர் அதிபர் இல்லை. அதிபர் இல்லாத நாடாக அமெரிக்கா இருக்க முடியாது. அதனால் 80 நிமிடங்கள் அல்ல 85 நிமிஷம், இது ரெண்டில் ஒன்று, அந்த அந்த நிமிடங்கள் வரை அவர் அதிபராக இருந்திருக்கிறார். 85 நிமிஷம் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, தெரிஞ்சிருக்கலாம், ஒருவேளை எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். நான் அறிந்த விஷயத்தை இப்போ சொல்கிறேன். 85 நிமிஷம் இருந்திருக்காங்க. இதுலேருந்து ரெண்டு விஷயங்கள் எனக்கு தெரியுது. என்ன, அடுத்த காணொலியில் இந்த 85 நிமிஷம் பிரதமரை குறித்து ஒரு இது போடுறேன், காணொலி போடுறேன். அடுத்த காணொலியில் பாருங்கள். 85 நிமிஷம் பிரதமர் அப்படின்னா மன்னிக்கணும், அதிபர்னா அவங்களுக்கு என்ன முக்கியத்துவம் அதை காட்டுறேன். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.